ஸோ எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் பார்க்கலாம், இப்போ நம்ம மிஷினுக்கு வர உரல் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ ஒரு உரல் ரெடி பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு வாரம் டைம் ஆகும். ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்களே பார்க்கலாம், ஒரு ம- மரத்தை எடுத்து ஃபுல்லாக அந்த மிஷினிங் பண்ணி அதை வந்து ரவுண்டு பண்ணி அதுக்கு தேவையான செட்டிங்ஸ் எல்லாம் ரெடி பண்ணதுக்கப்புறம் தான் உள்ளே மிஷினிங் பண்ண முடியும். இப்போ நீங்கள் பார்க்கலாம், ஜஸ்ட் ஒரு நார்மல் வுட்டு, இந்த மாதிரி வர நார்மல் வுட்டை இப்போ வந்து நம்ம ஃபினிஷிங் இந்த மாதிரி ரவுண்டாக ஷேப் கொண்டு வந்து அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஃபினிஷ் ப்ராடக்ட்டை ரெடி பண்ணுறது ஒரு சிம்பிள் ப்ராசஸ் இல்லை. அது மட்டும் இல்லாமல் மரம் மட்டும் இல்லைங்க, மித்த எல்லா மெட்டீரியலும் அப்படி தான். ஒரு சேனல் எடுத்து இந்த மாதிரி ஃப்ரேம் ரெடி பண்ணுறதாகட்டும், இல்லை ஈச் அண்ட் எவ்ரி பார்ட் இதுக்கு வர மெஷின்ஸ்க்கு தேவையான ஒவ்வொரு பார்ட்ஸும் ரெடி பண்ணுறது சிம்பிள் ப்ராசஸ் இல்லை. மிஷின் Manufacturing பொறுத்த வரைக்கும் இது வந்து பெரிய ப்ராசஸ்ஸு. ஸோ எல்லோரும் புரிஞ்சுக்கணும், ஏன் ஒரு மிஷினோட காஸ்ட்டு இவ்வளோ வருது, ஏன் ஏன் கம்மி பண்ண மாட்டேறீங்க அப்படி இப்படின்னு என்கொயரி பண்ணுறீங்க. ஒரு மிஷின் மேனுஃபேக்சர் பண்ணுற ஒரு சிம்பிளான ப்ராசஸ் இல்லை. நிறைய மேனுவல் ஒர்க் இருக்குது, நிறைய ஹார்ட் ஒர்க் இருக்குது. ஸோ அதெல்லாம் புரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு ஃப்ரேம் ரெடி பண்ணி இப்போ இந்த ஒவ்வொரு ட்ரம்மும் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இப்போ ஒரு ட்ரம் ரெடி பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எனக்கு ஒரு வாரம் ஆகுது இந்த ஒரு ஒரு உரல் ரெடி பண்ணுறதுக்கு. ஸோ அந்த அளவுக்கு எனக்கு ஒர்க் இருக்குது. ஸோ நீங்கள் புரிஞ்சுக்கணும், ஏன் இந்த மாதிரி நாங்கள் ஒரு மிஷின் ஒரு மாதத்துக்கு எவ்வளோ மிஷின் நீங்கள் எங்களால் பண்ண முடியும், நீங்கள் எல்லாமே கால்குலேட் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம நிற்காம ஒர்க் பண்ணிட்டே இருக்கோம், daily eight hours ten hours work பண்ணிட்டே இருக்கோம். ஸோ நம்மளால் முடிஞ்ச அவுட்புட் கொடுத்துட்ருக்கோம், குவாலிட்டியாக கொடுத்துட்ருக்கோம். ஸோ நீங்களே பார்க்கலாம் எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோன்னு. இப்படி தான் ஒவ்வொரு பார்ட்ஸ் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். Thank you.